ஆதாரத்துடன் திமுக எம்பிக்கு டேக் செய்த எஸ்.ஜே. சூர்யா ஆக்ஷன் எடுப்பதாக ரிப்ளை கொடுத்த தமிழச்சி தங்கபாண்டியன். என்னவென்று பார்க்கலாம். திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் பாஜக மாநில செயலாளர் எஸ்.சி. சூர்யாவுக்கு அளித்துள்ள பதில் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. எம்பி எம்எல்ஏக்களை பார்க்க மணிக்கணக்கில் ஆபீஸ் வாசலில் காத்திருந்தும் கார் பின்னாடி ஓடி ஓடி மனு கொடுத்ததும் மலையேறி போச்சு. இப்போது எதிர்க்கட்சியினர் தொடங்கி சாமானிய மக்கள் வரை சமூக வலைதளங்களில் சம்பந்தப்பட்ட எம்பி எம்எல்ஏக்கள் மற்றும் அமைச்சர்களிடம் தங்களது குறைகளை சுட்டிக்காட்டி கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டனர். அதற்கு சம்பந்தப்பட்டவர்களும் வெறும் பதில் மட்டும் சொல்லாமல் கட்டாயம் ஆக்ஷன் எடுத்தே ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் எக்ஸ் தளத்தில் திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் பாஜக மாநில செயலாளர் எஸ்.ஜே. சூர்யாவிற்கு அளித்துள்ள பதில் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. சிறிதளவு மழைக்கே தென்சென்னை சாலைகளில் ஏற்படும் சேதங்களுக்கு அளவு கிடையாது. சாலை முழுவதும் மழைநீர் தேங்குவதோடு குண்டு குழியுமான பள்ளங்களால் மக்கள் பயணிக்க முடியாமல் அவதிப்படுவது வாடிக்கையாகிவிட்டது. இதனை தனது எக்ஸ் தள பக்கத்தில் புகைப்படத்துடன் பதிவிட்ட பாஜக மாநில செயலாளர் எஸ்.ஜே. சூர்யா அதை அந்த தொகுதி எம்பியான தமிழச்சி தங்கபாண்டியனிடம் டேக் செய்திருந்தார். அப்படி இருக்கையில் எஸ்.ஜே. சூர்யா தனது எக்ஸ் தள பதிவில் தென்சென்னை தொகுதிக்கு உட்பட்ட பெரும்பாக்க மக்களின் துயரங்களுக்கு முடிவே இல்லை. குளோபல் ஹாஸ்பிட்டல் சாலை எப்போதுமே பரிதாபகரமானதாகவே உள்ளது. கடந்த 2 நாட்களாக பெய்த மழையால் மிகவும் மோசமாக உள்ளது. தற்போது அங்கே ஒரு மாடு வேறு இறந்துள்ளது என பதிவிட்டதோடு அதனை சோழிங்கநல்லூர் திமுக எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ் மற்றும் எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் டேக் செய்துள்ளார். எஸ்.ஜே. சூர்யாவின் ட்வீட்டுக்கு உடனே பதிலளித்துள்ள திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் தெரிவித்துள்ளதாகவும் ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பார் என்றும் பதிலளித்துள்ளார். இதுபோக தமிழச்சி தங்கபாண்டியன் இந்த உடனடி பதிலுக்கு நன்றி தெரிவித்துள்ள எஸ்.ஜே. சூர்யா விரைவில் நடவடிக்கையை எதிர்பார்ப்பதாகவும் பெரும்பாக்கத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் அவதிப்படுவதையும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.